தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, நம்ம சென்னை ஆஃபீஸில் இருந்து இது வரைக்கும் ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் மிஷின் வந்து ஓடிட்டுருக்கு. எல்லா மக்களும் நம்மளை சப்போர்ட் பண்ணி நம்மளை நம்பி மிஷின் எடுக்கிறாங்க. ஸோ அந்தந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அடிப்படையில் அவங்களுக்கு சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சில மிஷினுக்கு ஜஸ்ட் ஃபார் சேல், ஏன்னா அவங்களே வந்து சர்வீஸ் டெக்னீஷியனாக இருப்பாங்க, அவங்களே வந்து பாதி விஷயம் அவங்களுக்கே தெரியும். நம்ம ஃபோன்லேயே எல்லாமே இங்கேயே கைட் பண்ணி மிஷின்ஸை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி வேறு ஏதாவது சர்வீஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டால் கூட ஒரு யூனிட்டை கழட்டி கொரியர் பண்ண சொல்லிட்டு நம்ம வேறு யூனிட் அடிஷ்னலாக அனுப்புவோம். இல்லையா அவங்களோட யூனிட்டையே நம்ம ரிப்பேரபிள் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கே நம்ம ரிட்டர்ன் கொரியர் பண்ணுவோம். ஸோ இப்படி பண்ணுறப்ப அவங்களாலேயே நிறைய விஷயங்கள் அங்கே கற்றுக்க முடியுது. அவங்களுக்கு காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாயிடுது. ஸோ இப்போது நம்ம தமிழ்நாடை தாண்டி பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் வரைக்கும் நம்ம மிஷின் சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரீமாக நம்ம அந்தமானுக்கு ரெண்டு மிஷின் வந்து சப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வெவ்வேறு ஆளுக்கு நம்ம கியோசராவுடைய twenty twenty brand new machine அனுப்பிச்சிருக்கோம். So machine நம்ம சென்னையிலேருந்து ஒரு டென் டேஸ் கண்டெய்னரில் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு போச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ஆஃபீஸில் பண்ணியிருந்திருக்கோம். ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாடுக்குள்ளே வரப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வந்து கவர் பண்ணியிருந்தோம். அந்த ஒரு அஞ்சு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் வந்து மிஸ் ஆயிருந்தது. ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த சைடாக இருக்கட்டும், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள் இந்த சைடாக இருக்கட்டும், இல்லை நம்ம டெல்டா மாவட்டம் சொல்லக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ஸோ இந்த மாதிரி நிறைய ஊருக்கு நம்ம மிஷின் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தென்காசி, மார்த்தாண்டம், நாகர்கோயில் இந்த மாதிரி ஏரியாவுக்கும் நம்ம மிஷின் சப்ளை பண்ணி நல்லபடியாக எல்லாருமே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வித் ப்ரூஃபோட தான் நாங்கள் சொல்கிறோம். நான் இதில் சொல்லாத டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் நிறைய இடத்துல நம்ம மிஷின் ஓடிட்டுருக்கு. ஸோ வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு தெரியும். ஆனால் இது வரைக்கும் இந்த theni, கம்பம் இந்த ஊருக்கு வந்து நம்ம மிஷின் சப்ளை பண்ணதே இல்லை. நிறைய பேர் அங்கேருந்து என்கொயரி பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து ஸ்பேர்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய மிஷின்ஸ்க்கான என்கொயரி வரப்போ நானும் வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கேதர் பண்ணிவிட்டு, ஆனால் கடைசியில் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் நான் மிஷின் அனுப்பிச்ச மாதிரி எங்களுக்கு ஞாபகமே கிடையாது. அதையும் மீறி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி அதே theniயில் தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவிலேருந்து ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்களுடைய கடைக்கு ஒரு மிஷின் வேணும், பேசிக் லெவலில் பிரிண்டர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். கியோசராவுடைய ஒன் எயிட் டபுள் ஜீரோ சொல்லியிருந்தேன். ஸோ அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதோடைய ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். இதை பார்த்துட்டு அவங்களுமே வந்து உடனே அவங்க பர்ச்சேஸ் பண்ணல. அவங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் அண்ட் கிளாரிட்டி பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வெரிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அவங்க ஃபுல் பேமெண்ட் வந்து செட்டில் பண்ணிட்டாங்க. செட்டில் பண்ணதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து மிஷினை வந்து அவங்களுக்கு சேஃபாக கொரியர் அனுப்பணும், இல்லைனா பஸ்ஸில் கொடுத்துடணும். மேக்ஸிமம் நாங்கள் பஸ்ஸில் தான் கொடுத்துடுவோம். அப்படி பஸ்ஸில் கொடுத்துட்ற பட்சத்தில் என்ன பஸ் இங்கேருந்து, அதாவது சென்னையிலேருந்து அந்த தேவாரம் அப்படின்ற இடத்துக்கு போகணும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம பஸ் சைடு வந்து விசாரித்தோம். நம்ம கான்டாக்ட் உள்ளவங்கள்ட்ட விசாரிக்கிறப்போ சென்னையிலேருந்து theni வரைக்கும் போகிறதுக்கு பஸ் இருக்குது. ஆனால் தேனியிலேருந்தே ஒரு முப்பது கிலோமீட்டர் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துக்கு போனால் பெஸ்ட்டு அப்படின்ற வகையில் அவங்கக்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஒரு ட்ராவல்ஸ் நேம் சொல்லியிருந்தாங்க, சுபம் ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோயம்பேடில் தான் அவங்க ஆஃபீஸ் இருந்தது. ஸோ நேராக நாங்கள் போய் அவங்ககிட்ட இந்த டீட்டெயில்ஸ்லாம் பேசினதுக்கப்புறம் மிஷினை டேரெக்டாக நம்ம வண்டியில் ஏற்றிட்டோம். ஸோ அந்த மிஷின் ஏற்றின வண்டி வந்து இங்கே ஒம்பது மணிக்கு கிளம்புது. இது டிரைவர்கிட்ட நம்ம இது எத்தனை மணிக்கு தேவாரம் ரீச் ஆகும்னு கேட்டிருந்தோம். ஃபைவ் டு சிக்ஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த டைமிங்கையும் நான் வந்து ராஜேஷ் சார் கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க கரெக்டாக பஸ் ரீச் ஆகிற நேரத்தில் போயிட்டு கையோட மிஷினை எடுத்து அவங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து இப்போ ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. ஸோ இதுலேயும் நாங்கள் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணோம். ஸோ இதெல்லாம் மீறி இப்போ வரைக்கும் மிஷின் வந்து நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறமும் ஏதாவது ஒரு சர்வீஸ் பேக்கப்னாலும் கண்டிப்பாக அவங்க கால் பண்ணுவாங்க. எங்கள் சைட்லேருந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும். ஏன் இந்த வீடியோ இவ்வளோ ஸ்பெஷலாக நாங்கள் போடுறோம் அப்படின்னா, theniயில் நம்மளை நம்பி அவ்வளோ தூரத்தில் இருந்து அமௌண்ட் அனுப்பிச்சு மிஷின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நம்ம ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் theniயில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரீ டைமில் உங்களுக்கு அந்த டவுட்ஸை நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த theni சரௌண்டிங்கில் உள்ளவங்க உங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான். இந்த வீடியோ பார்க்குற மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வேறு ஏதாவது டவுட் இருந்தது, உங்களுக்கு மிஷின் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை ஒரு ஐடியா வேணும், ஒரு கன்ஃபியூஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதே மாதிரி Copier Tech சேனலை ஃபாலோ பண்ணி சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.